aki YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு புரட்டாசி ஒன்று, அது கூட சேர்ந்து நம்மளுக்கு பௌர்ணமியும் வருது. பெருமாளுக்கு ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமியும் புரட்டாசி ஒன்றும் சேர்ந்து வர்றது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். அந்த நாளில் நம்ம பெருமாளை எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளைக்கு காலையில் நம்ம எழுந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு பெருமாளுக்கு பிடித்தமான துளசி மாலை அவருக்கு சாத்தி வழிபடலாம். அப்படி துளசி மாலை இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம பூ ஏதாவது நம்மக்கிட்ட என்ன பூ இருக்கோ அதை வச்சு அவருக்கு வழிபட்டுட்டு அவருக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் நம்மளால் என்ன முடியுமோ பால், சக்கரை பொங்கல், பாயாசம், கல்கட்டு சாதம், இந்த மாதிரி நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு அவருக்கு மனமுகந்து வச்சு வழிபட்டோம் அப்படின்னா பெருமாள் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றுவார். அது இல்லாமல் நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே நம்ம பெருமாளை வழிபடும்போது பௌர்ணமி புரட்டாசி ஒன்று ரெண்டு சேர்ந்து வந்துடும். அந்த நேரத்தில் நம்ம பெருமாளை வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நம்ம அந்த வழிபடும்போது நம்மளுக்கு என்ன பெருமாளோட பதிகம் தெரியுதோ அதை சொல்லலாம். அப்படி நம்மளுக்கு எதுவும் தெரியலைங்கிற பட்சத்தில் ஓம் நமோ நாராயண நம அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம மனசார அவர் முன்னாடி உட்காந்து சொல்லும்போது நம்ம வேண்டுதல் கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவார். ரொம்ப விசேஷமான நாளுங்கிறதுனால நம்ம அதை கடைபிடிக்கலாம். புரட்டாசி ஒன்றே எளிமையான வழிபாடு செய்யும்போது இந்த புரட்டாசி முழுசும் நம்ம வந்து நம்மளால் என்ன முடியுமோ அதை துளசி மாலை, வேறு என்ன நம்மளால் நெய்வேத்தியம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு பெருமாளை மனமுருகி வேண்டும் போது அவர் நம்ம வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றுவார். அது இல்லாமல் இந்த புரட்டாசியில் வந்து நம்மளுக்கு நாலு சனிக்கிழமைகள் வருது. அந்த நாலு சனிக்கிழமை என்னென்ன எப்போ வருது, அதில் என்னென்ன விசேஷமான நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.